அந்த திங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் சரி, ஃபாரின் ரேடியோ காட்டில் கேட்டிருந்தானே, கிடைக்கலையா?
அதேமா நம்ம சொல்லி வச்சிருக்காங்க, வந்ததும் கொடுக்குறாங்க.
அடடே, வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
ஹலோ.
இன்னும் நீ இந்த சேட்டை விட்ட பாடு இல்லையா?
அவர் தான் என்ன விட மாட்டேன்றாரு. நான் எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சி ஃபாரின் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருவாரு. இப்ப கூட ஏதேதோ என் தலையில கட்டிட்டாரு.
அது சரி, மோகம் இருக்கிறவங்கள வச்சுதானே இந்த பிசினஸ். என்ன சேட் கரெக்டா?
அச்சா அச்சா, நிம்பளுக்கு என்ன வேணும்?
நம்மளுக்கு கடவுளுடைய தயவு வேணும். நிம்பிள் அதை ஸ்மகிள் பண்ணி கொண்டு வர முடியுமா?
ஓ எஸ், ட்ரை பண்றாங்க.
அவர்கிட்ட போய் முடியுமான்னு கேக்குறீங்களே, கடவுளோட தயவு என்ன, கடவுளையே ஸ்மகிள் பண்றவங்களாச்சே.
அரே நிம்பளுக்கு கிண்டல் பண்றான், நம்மளுக்கு ஜோக்கு பண்ண வந்தான் இல்ல, பிசினஸ் பண்ண வந்தான்.
அப்படி என்ன பிசினஸ்?
அரே ஓ
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, ஒரு வைரத்தோடு கேட்டிருந்தேன்.
அதுக்கு என்னம்மா எல்லாம் கொண்டாந்து கொடுத்துருவாரு. அப்புறம் என்ன சேட்டு கம்பி நீட்டு
அரே நிம்பளுக்கு தோஷி படா படா ரோதனை பண்றாங்க. வர்றாமா வர்றா.
தோசியா? ஆடா தோசி.
அப்புறம் சௌக்கியமா? உட்காருங்க.
நீ எப்படி இருக்க? உன் வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு?
காஷ்மீர்ல இருக்காரு. அடுத்த வாரம் திங்கட்கிழமை வர்றதா இப்பதான் தந்தி வந்தது.
பரவாயில்லையே, நான் வந்த நேரம் பார்த்து தந்தி வந்திருக்கு.
ஆமா, நீங்க எங்க இருந்து வரீங்க?
இந்த ஊர்ல கொஞ்ச நாள் தங்கி புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலான்னு வந்தேன். ஹோட்டல்ல எங்கேயும் இடம் கிடைக்கல. அப்போ உங்க ஞாபகம் வந்தது, அப்படியே பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்னது பார்த்துட்டு போலாம்னா? நல்லா இருக்கே. நீங்க இங்கதான் தங்கணும். இது உங்க வீடு. நீங்க கொடுத்த வாழ்க்கையில
போதும் போதும்.
ரஞ்சிதம், மாடியில இருக்க கெஸ்ட் ரூம அம்மாவுக்கு ரெடி பண்ணு.
அதுக்கு என்ன, ஒரு நொடியில ரெடி பண்ணிடுறேன். அம்மா உங்களை பத்தி நினைக்காத நாளே கிடையாது. பொழுது விடிஞ்சு பொழுது போனா உங்க பேச்சு தான். ராத்திரில தூக்கத்துல கூட ஏதோ ஒரு பேரை சொல்லில புலம்புவாங்க.
ராணி.
ராணி ஸ்ரீராமஜெயம் எழுதுற மாதிரி ராணி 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 ராணின்னு புலம்பிக்கிட்டே ஜபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாங்க வாங்க.
ஏன் இவ்வளவு நாளும் தைரியமா தலை நிமிர்ந்து வாச பக்கமா வந்துட்டு இருந்த என்ன இன்னைக்கு கொல்ல பக்கமா கூட்டிட்டு வர சொன்னியே, ஏன்?
புரியலையா?
எப்படி புரியும்? ஒவ்வொரு நாளும் நீ எனக்கு ஒரு புதிரா இருக்க, உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையே.
இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த அனாவசியமா போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. புரியாத விஷயத்த கண்ணு காது மூக்கு வச்சு கதை பண்ணிட்டு இருப்பாங்க.
இப்ப நம்ம கதை என்ன அதை சொல்லு.
ராணி வந்திருக்கிறது ஞாபகம் இல்லையா?
அவ இன்னும் போகலையா?
ஆமா, ஏதோ 1 2 4ன்னு மரியாதைக்கு தங்க சொல்லிட்டேன். அதான் சாக்குன்னு பர்மனண்டா உட்காந்துட்டேன்.
நானும் ஆரம்பத்திலிருந்தே பார்த்துட்டு இருக்கிறேன். எப்படியோ நம்ம இன்பத்துக்கு இடைஞ்சல் வந்துகிட்டே இருக்கு.
உதயல் நான் இருக்கிற இடத்தை பத்தி பயப்படுறதில்லை. அதை எடுக்க வரவன் தான் பயப்படுவான். நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன்.
ஏலினா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த அண்டர் கிரவுண்ட் வாழ்க்கை?
புளிச்சு போச்சா?
சலிச்சு போச்சு. அடுத்தவன் கொல்லையில இருக்கிற முல்லைய இன்னும் எத்தனை நாளைக்கு தான் திருட்டுத்தனமா அனுபவிக்கிறது? பயம் ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம்.
அவ்வளவுதானே. இந்த முள்ள உங்க கொல்லைக்கே வந்துருச்சுன்னா
தொல்லை விட்டுச்சு. ஆனா எப்படி?
இன்னும் கொஞ்ச நாள்ல விவாகரத்து பண்ணலாம்னு இருக்கேன்.
வெரி குட், ரொம்ப சௌரியமா போச்சு. அந்த நல்ல நாளை நான் ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். ஆனா எப்போ?
இந்த நேரத்துல அது முக்கியமா?
வேற
சொல்லி தருவதில்லை மன்மதக்கலை.
ச்சே, இப்படி ஒரு பொண்ணா?
அப்பா அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் தங்கறதுக்கு அது ஒரு நல்ல இடம் நினைச்சிருந்தேன். இனி உடனே அங்கிருந்து போயாகணும்.
அவசரப்படாதீங்க. நீங்க அங்க தங்கி இருந்தீங்கன்னா தான் சேட் மதன்லாலை பத்தி இன்னும் சில உண்மைகளை நான் தெரிஞ்சுக்க முடியும்.
மதன் லாலுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அது அப்புறம் சொல்றேன். நீங்க அங்க இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். பிளீஸ்.
ட்ரெயின் ஏன் லேட்டுன்னு போன் பண்ணி கேட்டியா?
ஏமா இப்பதானே நீங்களும் ஸ்டேஷன்ல போய் பார்த்துட்டு வந்தீங்க, நானும் போன் பண்ணி வச்சேன்.
என்ன சொன்னாங்க?
சொன்னாங்க, ஒரு பசு மாடு எரும மாட்டை பார்த்து சீ எரும மாடேன்னு சொல்லிடுச்சான். உடனே ரோஷம் தாங்க முடியாத எருமை தண்டவாளத்தை தலையை கொடுத்து தற்கொலை பண்ணிக்கிடுச்சான். அதனாலதான் ரயில் தாமதம்.
ஏண்டே அவர் இன்னும் வரலன்னு நான் துடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு விளையாட்டா இருக்கா?
என்ன பண்றது, வாடி போன செடி தண்ணிக்காக ஏங்கி தவிக்கிற மாதிரி கட்டுன கணவனோட வரவை எதிர்பார்த்து கால் கடுக்க நீங்க நிக்கிறது எனக்கு புரியுது.
அது அந்த எரும மாட்டுக்கு புரியலையே. புரிஞ்சிருந்தா தண்டவாளத்துல தலை கொடுக்குமா?
அதுவும் நம்ம ஐயா வர்ற ரயில பார்த்து ஐயா ஐயா வந்தாச்சே வந்தாச்சே ஐயா காலையே
My darling, my sweetheart. Come on, come on.
இருங்க, அப்படியே இருங்க. அம்மா நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு அம்மா.
என்னது?
வணக்கம் சார்.
வணக்கம். நீங்க ராணி இல்ல?
ஆமா,
இப்போ வந்தீங்க?
வந்து ஒரு வாரமாச்சு.
ஆமாங்க, ஏதோ பிசினஸ் விஷயமா வந்திருக்காங்க, இங்கதான் தங்கியிருக்காங்க.
Good, very good. லீலா, நீ நல்லா இருக்கியா?
ஐயோ எப்படிங்க நல்லா இருக்க முடியும்? ஐயா வடகோடியில, அம்மா தென்கோடியில, இடையில நான் ஒருத்தி. அம்மாவுக்கு ஆறுதலும் தேறுதலும் சொல்லி சொல்லியே எனக்கு 5 வயசு அதிகமா போச்சு. பகல்ல நிம்மதி இல்ல, ராத்திரில நித்திரை இல்ல, 24 மணி நேரமா
பள்ளி அறை தான், ஐ மீன் பூஜை அறை.
பூஜை அறைங்க.
உங்க நினைப்புல பாவம் ரெண்டு சுத்த எழுச்சி போயிருக்காளே தெரியல.
ஆமா, நீ அழிச்சுதான் போயிருக்க. ஏன் லீலா, சரியா சாப்பிடுறதே இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
எங்க எங்க சாப்பிடுறது? பாலுங்க கண்டதடி கிளியே படுக்கை நொந்ததடி அப்படின்னு சும்மாவா பாடினாரு பாரதியாரு. கத்திரிக்காய் கூட்ட பார்த்தா ஐயோ இது அவருக்கு பிடிக்குமே, கருவேப்பிலை துவையில பார்த்தா ஐயோ இது அவருக்கு ரொம்ப பிரியமாச்சேன்னு சொல்லி சொல்லியே எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டாங்களே.
எத்தனை நாள் பசி, எத்தனை நாள் பட்டினி, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
என் மேல உனக்கு அவ்வளவு அன்பா?
அதை ஏன் கேக்குறீங்க? உங்களை பிரிஞ்ச வேதனை ஒரு பக்கம், பிறகதாபம் மறுபக்கம்.
இருக்காதா பின்ன? 20 வருஷமா அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொட்டி அபிஷேகம் பண்ணி வளர்த்த அப்பா அம்மாவையே பொண்ணுங்க பிரிஞ்சிடுறாங்க. நேத்து வந்த புருஷனை ஒரு நிமிஷம் கூட பிரிய முடியாம தத்தளிச்சு தாளம் போடுதுங்களே, அதுக்கு பேர் என்னவா?
கரெக்டா சொன்னேன். அதனாலதான் பெண்ணுக்கு பெருமை.
அதுலயும் உங்க மனைவியால பெண் குலத்துக்கே பெருமை.
இன்னும் விளக்கமா சொல்லணும்னா, ஆமா நீங்க பேசுங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு.
ரஞ்சிதம், என்ன ஒரு வார்த்தை பேச விடுறியா?
நான் போய் பாத்ரூம்ல ஏசிய போட்டுட்டு பெட்ரூம்ல ஹீட்டர் போட்டுறேன். வர்றது
பாத்ரூம்ல ஏசி போடுறதுக்கா?
பாத்ரூம்ல யாராவது ஏசி போடுவாங்களா? ஏன் வளருங்க, அவங்க பேசிட்டு வாங்க.
Come on, dear. Come on. இப்படி எல்லாம் உன்னை தொட்டு எவ்வளவு நாளாச்சு?
நீங்க எத்தனையோ பேரை தொடரவராச்சே.
நானோ எனக்குன்னு உரியோட தொடும்போது மட்டும்தான் நான் ஒரு சாதாரண மனுஷன். மத்த பெண்களை தொடுறப்போ நான் ஒரு doctor.
My dear doctor, இந்த நோயாளிக்கு என்ன மருந்து கொடுக்க போறீங்க?
உனக்கு என்ன நோய்?
புரியல, வாங்க சொல்றேன்.
Come on.